இந்த பதிவில் கூறப்பட்டுள்ள பலன்கள் அனைத்தும் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் பொருந்தும். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் எந்த தேசத்திலிருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். ராசிக்கு ஏழாமிடமான களத்திரஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ஜென்மராசியை வலுவாக பார்வையிடுகிறார். எனவே விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பணம் மலை போல் குவியக்கூடிய யோகங்கள் உருவாகிறது. இது நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான அருமையான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகங்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாகியுள்ளது. சுக்கிரனை பொறுத்தமட்டில் ஒன்பது கிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கிறார். சுக்கிர பகவானுடைய அனுக்கிரகமிருந்தால் வாழ்க்கையில் சுகபோகங்களோடு சொகுசாக செல்வ செழிப்புடன் வசதி வாய்ப்புகளுடன் பல விஷயங்களில் அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. சுக்கிரன் உங்களுக்கு உச்சத்திலோ அல்லது ஆட்சி பலம் பெறும்போது பல்வேறு வகைகளில் அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். அந்த வகையில் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே மாதம் இருபதாம் தேதி முதல் ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி முடிவதற்குள் ஆட்சி பலம் பெற்று மிகவும் பலமாக சுக்கிரன் பயணிக்கிறார். எனவே பணப்புழக்கங்களை குன்று போல் குவிக்கக்கூடிய யோகங்கள் உருவாகிறது. மேலும் இது நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று ஆழமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். சுக்கிர பகவானின் ஆட்சி வீடு ரிஷபம் ராசி மற்றும் துலாம் ராசி என கருதப்படுகிறது. இந்த இரண்டு இடங்களிலும் ஆட்சி பலம் பெற்று அதீத பலத்துடன் சஞ்சரிப்பார். மேலும் சுக்கிரனின் உச்சவிடாக மீனம் ராசி கருதப்படுகிறது. உச்சம் பெற்று சஞ்சரிப்பதை விட ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும்போது அனைத்து விதமான செயல்களிலும் புதிய வாய்ப்புகளை உருவாக்குவார். பணவரவுகளை அதிகரிக்கக்கூடிய வகையில் வருமானத்தை உயர்த்திக் கொள்ளக்கூடிய வகையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் நிறைந்து கொடுப்பார் சுக்கிரன். இப்படிப்பட்ட ஒரு அமைப்பில்தான் இப்போது சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியான ரிஷபம் ராசியில் ஆட்சி பலம் பெற்று ஒன்பது கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருவுடன் சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். சுக்கிரன் குருவுடன் சேர்க்கை பெற்று பயணிப்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் மே மாதம் இருபதாம் தேதி முதல் ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை பல கிரகநிலைகளுடன் சுக்கிரன் இணைந்து பயணிக்கிறார். ஏனெனில் இந்த காலகட்டத்தின் துவக்கத்தில் சூரியனுடனும் இருபத்து நான்காம் தேதிக்கு பிறகு புதன் பகவானுடனும் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார். சந்திரனும் இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் உச்சம் பெற்று வலுவாக சஞ்சரிப்பார். இந்த மாதிரியாக பல கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார் சுக்கிரன். எப்போதும் சுக்கிரன் ஒரு கிரகத்துடன் இணையும்போது மாறுபட்ட பலன்களை அள்ளிக் கொடுப்பார். சுக்கிரனுடன் இணைந்தால் சுபத்துவ பாதையில் அதீதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகும். பல சுப நிகழ்வுகளில் ஏற்பட்டிருந்த தடைகள் உடைத்தெறியப்படும். அனைத்திலும் சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களை பலமாக சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுப்பார். புத்திகாரகரான புதனுடன் சுக்கிரன் இணைந்து சஞ்சரிக்கும்போது புதாதிபத்தியோகம் மிகவும் வலுவாக கிடைக்கும்.
ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட ராஜகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரியனுடன் இணையும் போது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகள் உங்களுக்கு வீடு தேடி வரும். அரசியல் சார்ந்த வேலைகளிலும் மிக பெரிய அளவில் அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகிறது. இதைவிட சுக்கிரன் சந்திரனுடன் இணைந்து சஞ்சரிக்கும்போது கண்டிப்பாக இரண்டரை நாட்கள் சஞ்சரிப்பார். அந்த காலகட்டங்களில் பணப்புழக்கங்களை மலை போல் குவிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட நிரந்தர வருமானங்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். திட்டமிட்ட பணிகளை தடங்கலில்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுப்பார். இது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. எனவேதான் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனால் பணப்புழக்கத்தை மலை போல் குவிப்பது உறுதி என்று கூறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மைகள் நிறைந்து கிடைக்கிறது. ஏனெனில் சுக்கிரனுடன் இணைந்து சுபகிரகங்களாக இருக்கக்கூடிய சந்திரன், குரு, புதன் போன்ற அனைத்து கிரகங்களின் கூட்டணிகளும் இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக ஏற்படுகிறது. இதுபோன்ற அமைப்பு கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்னதாக ஏற்பட்ட ஒன்றாக கருதப்படுகிறது. எனவே பன்னிரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு அபரிவிதமான சுபகிரக நிலைகளின் சேர்க்கை என்பது மிகப்பெரிய அளவில் மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் அதிரடியான வளர்ச்சிகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் உங்களுடைய ஜனன கால ஜாதக அமைப்பில் மிகவும் பலமாக இரண்டு நான்கு ஏழு ஐந்து ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அதீதமான வளர்ச்சிகளை வாரி வழங்குவார். அதிலும் ஆட்சிபலம் பெறும்போது சொல்லவே வேண்டாம், நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகும். அதே நேரத்தில் சுக்கிரன் அஷ்டமத்தில் இருக்கும்போது சில தடைகள் இருக்கும். என்பது மட்டுமில்லாமல் ஜென்மராசியிலிருந்தாலும் கூட பெரிய அளவிற்கு பாதிப்புகளில்லை. அது மட்டுமில்லாமல் மூன்று ஆறு பன்னிரண்டு பத்து ஆகிய இடங்களிலும் அந்த இதத்திற்கு ஏற்றவாறு மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக சுக்கிரன் இருக்கிறார். மேலும் சுக்கிரன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் விருச்சிகம் ராசியை பலமாக பார்வையிடுகிறார். எனவே பல அதிரடியான மாற்றங்கள் உருவாகக்கூடிய யோகங்களும் உண்டு. புதன் பகவானை பொறுத்தமட்டில் நட்பு கிரகமாக சுக்கிரனுக்கு இருக்கிறார். அதேபோன்று சனி ராகு கேதுவிருக்கும் சுக்கிரன் நட்பு கிரகமாக இருக்கிறார். சுக்கிரனுக்கு சமகிரகமாக செவ்வாயும் குருவும் இருக்கின்றனர். ஆனால் குருவின் பார்வையில் சுக்கிரனை பகைகிரகமாக பார்க்கிறார். செவ்வாய் சுக்கிரனை சமகிரகமாக பார்க்கிறார். இருப்பினும் சுக்கிரனுடைய பார்வையில் பகைகிரகமென்று சொன்னால் அது கண்டிப்பாக சூரியனும் சந்திரனும் தான் என கருதப்படுகிறது. சூரியனையும் சந்திரனையும் பகைகிரகமாக சுக்கிரன் பார்த்தாலும் கூட சந்திரன் சுக்கிரனை சமகிரகமாக கருதுகிறார். இது மிகப்பெரிய மாறுபட்ட பார்வையாக கருதப்படுகிறது. எனவேதான் சூரியன் சந்திரனுடன் சுக்கிரன் இணையும் போது மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய யோகங்களை சுக்கிரன் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் தனித்து இருப்பதை விட கிரகங்களின் சேர்க்கையால் மிகப்பெரிய மாற்றங்கள் உருவாகும். சுக்கிரன் தனித்து இருப்பதை விட குரு தனித்து இருப்பதை விட கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய இணைவு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பது யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது.
தற்போது சுக்கிரனுடன் இணையக்கூடிய பலகிரக நிலைகளின் அமைப்பு காரணமாக பணப்புழக்கங்கள் பணவரவுகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். மற்ற கிரகங்களின் அமைப்பு எப்படியுள்ளது என்று இன்னும் சற்று அதிக அளவில் ஆழமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். குரு முழுமையாக ரிஷபம் ராசியில் பயணிக்கிறார். சனி ஆட்சி பலம் பெற்று கும்பம் ராசியில் வலுவாக பயணிக்கிறார். ராகு மீனம் ராசியில் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் முழுமையாக பயணிக்கிறார். கேது கன்னிராசியில் பயணிக்கிறார். செவ்வாயை பொறுத்தமட்டில் மீனம் ராசியில் முப்பத்தொன்றாம் தேதி வரையிலும் அதன் பிறகு ஆட்சி பலம் பெற்று சொந்த ராசியான மேஷம் ராசியில் பயணிக்கப் போகிறார். சந்திரன் பல்வேறு இடங்களில் மாறி மாறி சஞ்சரிக்கப் போகிறார். புதன் பகவான் இருபத்து நான்காம் தேதி முதல் சுக்கிரனுடன் இணைந்தும் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் தன்னுடைய சொந்த ராசியான மீனம் ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார். இந்த மாதிரியாக பல கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. மீனம் ராசியில் புதன் ஆட்சி பலம் பெறுகிறார். மேஷம் ராசியில் செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார். அதே நேரத்தில் சந்திர பகவானும் கடகம் ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார். ஏற்கனவே வலுவாக சனி பகவானும் ஆட்சி பலம் பெற்று கும்பத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியாக பல கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெறுவதால் நீங்கள் பணப்புழக்கத்தை மலைபோல் குவிப்பது உறுதி. பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் கண்டிப்பாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் நடந்தேறும். சுக்கிரனின் அமைப்பு இந்த மாதிரியாக இருக்கின்றபோது விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மேலும் பல விஷயங்களில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுகின்றன என்று இன்னும் சற்று ஆழமாக ஆராய்வோம். உங்களை பொறுத்தமட்டில் சுக்கிரன் ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். இது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் மிக பலமாக குருவும் சப்தமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரியன் உள்பட பல கிரகநிலைகள் இந்த காலகட்டத்தில் சாதகமாக வலம் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்தில் சுக்கிரனும் ஆட்சி பலம் பெற்று எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் பலமாக பயணிப்பது கண்டிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. என்பது மட்டுமல்லாமல் சுக்கிரன் தனது சப்தம பார்வையால் ஜென்மராசியை பலமாக பார்வையிடுகிறார். எனவே களஸ்திரஸ்தானம் மிகவும் பலம் உள்ளதாக கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக கைகூடுவதற்கான யோகங்கள் உங்களுக்கு உண்டு. மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய புதிய முயற்சிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி மகிழ்ச்சி பெறுவதற்கான யோகங்கள் உள்ளது. உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் அரசியல் சார்ந்த பணிகளில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உயர் பதவிகளும் பொறுப்புகளும் உங்களின் வீடு தேடி வருவதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு.
பணவரவுகள் உயரக்கூடிய வகையில் பலவிதங்களில் வருமானங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய யோகங்கள் இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. மனதில் நினைத்த காரியங்கள் அனைத்தையுமே உடனே செய்து முடிக்கக்கூடிய வகையில் அருமையான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. வாழ்க்கை துணை மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் என அனைவரிடமும் சந்தோஷமாக மகிழ்ச்சிகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய யோகங்கள் இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக கிடைக்கிறது. உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒற்றுமை பலமாக கிடைக்கும். சக ஊழியர்கள், மேலதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தின் ஒற்றுமை சாதகமாக அமைவதால் மிகச்சிறந்த முன்னேற்றங்கள் உத்தியோகம் ரீதியாக உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் திட்டமிட்டு புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. விருச்சகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குரு மற்றும் சுக்கிரன் களஸ்திரஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எந்த காரியத்தை நினைத்தாலும் அவற்றை மறுகணமே வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய யோகங்கள் இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக கைகூடக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உண்டு. ராசியின் அதிபதியான செவ்வாயும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் புதிய நிலம் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகங்கள் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக கிடைக்கிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக நீங்கள் இந்த பிரபஞ்சத்தின் எந்த தேசத்திலிருந்தாலும் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் விலகி பணப்புழக்கங்களை மலை போல் குவிக்கக்கூடிய யோகங்கள் கிடைக்கும் என்பது நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் நல்லபல அதிர்ஷ்ட சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அமையும்.